நான் அனுமந்தம்பட்டியை சேர்ந்தவன். என்னோட பேரு நாகபூஷணம். என்னோட ஒரு சிறிய கேள்வியும் ஒரு சிறிய விளக்கமும் வேணும். முதல்ல வந்து சந்தேகத்துக்கு விளக்கம் என்னன்னா, ஒரு Islam சகோதரரை அதாவது இந்து மதத்தை சேர்ந்த ஆசாரிங்கிற ஒரு பிரிவை சேர்ந்தவங்க சியான்னு சொல்றாங்க, அப்புச்சின்னு சொல்றாங்க. அதே இது தேவர் வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க சியான்னு சொல்றாங்க. நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க மாப்பிள்ளை மாமா அப்படின்னு பேசுறாங்க. இதுக்கு விளக்கம் ஏதாவது Islam உக்கும் நம்ம இந்து மதத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, இது சம்பந்தமா அப்படிங்கிற ஒரு விளக்கம் சொல்லணும். அடுத்தது வந்து தீவிரவாதத்தை பத்தி பேசுனது. தீவிரவாதத்தை பத்தி பகுதி ஒரு முதல்ல ஒருத்தர் சார் கேட்டிருந்தார் தீவிரவாதத்தை பத்தி. அதுக்கு நீங்க பகுதி ஆன்சர் சொல்லிட்டீங்க. அதாவது ஈராக்கு அமெரிக்கா பத்தி இந்த எண்ணெய் விவகாரமா ஆயில் விவகாரமா தான் அந்த மாதிரி ஒரு நடக்குது, முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ள அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு. இந்தியாவில் அப்படி இல்லை. அதாவது இந்தியாவோ இப்ப பர்டிகுலர் தமிழ்நாடு கேரளால வந்து முஸ்லீம் எங்க பேப்பர்ல எந்த பேப்பர்ல படிச்சாலும் தீவிரவாதின்னு வரும்போது முஸ்லீம் பேர் தான் அடிபடுது. இதுக்கு காரணம் என்ன? இந்த ரெண்டு விளக்கமும் எனக்கு.
அதாவது தீவிரவாத விஷயத்தை சொல்லும் பொழுது முஸ்லீம் நாடுகள்ல நடக்கிறதுக்கு அமெரிக்கா அவங்கெல்லாம் காரணம்னு சொன்னீங்க. இங்கே நடக்குது அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் எங்கெங்க நடக்குது அதுக்கு என்ன காரணம்? இந்தியாவில் பல பகுதியில் நடக்குது அதுவும் முஸ்லீம் தானே செய்யறாங்க கேட்குறாங்க. இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய ஒரு சம்பவமாக கோயமுத்தூர் குண்டு வெடிப்புங்கிற ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொள்ளலாம். பெரிய சம்பவம் நடந்தது. இதை செஞ்சவங்க முஸ்லீம்கள் தான், முஸ்லீம்ல உள்ள சிலர் தான். இதுல யாருக்கும் மறுப்பு கிடையாது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு தீர்ப்பு அளிக்கப்பட்டு அவங்க தான் சொல்லி தண்டனையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த குண்டுவெடிப்பு செஞ்சதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நடைமுறை சரியில்லை அவங்க செஞ்சது. ஆனா என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒரு அல்லுமாண்டு ஒரு இயக்கம், இவங்க வந்து அந்த ஊர்ல வந்து ரொம்ப அராஜகம். எந்த அளவுக்குன்னா அவங்க வெளியில வந்து அப்படி எல்லாம் பெட்டி பாம்பு அடங்கிடணும். இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில ஊர்லயே ஒரு அராஜகம் பண்ணி கொண்டிருந்தார்கள் அல்லுமாங்கிற ஒரு பேர்ல. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வாகனத்துல 3 பேர் வரும் பொழுது செல்வராஜ்ங்கிற ஒரு டிராபிக் போலீஸ் அவர் அதை மறைக்கிறார். என்னடா என்னடா 3 பேர் வர்றீங்க? அது டிராபிக் போலீஸுடைய கடமை. இவன் என்ன செய்யறான், நாங்க அல்லுமா தெரியுமா அல்லுமான்றோம், அது எவனா இருந்தாலும் வாடான்னு சொல்லி ஸ்டேஷன் வாடாங்கிறார்ல, அவனுக்குள்ள போட்டு குத்தி கொண்டு விட்டாங்க. போலீஸ்காரர் நினைச்சிட்டாங்க, செல்வராஜா கொலை பண்ணிட்டாங்க. செல்வராஜா இருக்கட்டும், அது எவனா இருக்கட்டும், இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, எந்த முஸ்லீமும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். இதுக்கு உடனடியாக அவர்களை பிடித்து உள்ள போட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு இருந்தால் அதுல ஒரு பஞ்சாயத்து இருக்காது. என்ன செய்யுதுன்னு அரசாங்கம் வந்து இந்த செல்வராஜா வந்து கொலை செஞ்சு ஒட்டுமொத்த முஸ்லீம் இல்லை, முதல்ல ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய ஆதரவும் அல்லுமாவுக்கு இல்லை. அல்லுமாங்கிற ஒரு சின்ன ஒரு நம்பர்ல உள்ள ஒரு ரவுடி கூட்டம் சொல்ல போனால், அது ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 50 100க்கு உள்ள அடங்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கும்பல். இவர்களை அடக்கிறதுக்கு பதிலாக என்ன செய்யறாங்கன்னா அவங்களை பிடிச்சி அவ்வளவு பேரையும் கூட உள்ள போடலாம். அதை செய்யறதுக்கு பதிலாக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த போலீசார் எல்லாம் கூடி ஸ்ட்ரைக் பண்றாங்க. சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடந்த முதல் ஸ்ட்ரைக் அதுதான், போலீசார் நடத்திய ஸ்ட்ரைக். ஸ்ட்ரைக்குக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நாங்க ஒண்ணும் வரமாட்டோம், என்ன வேணாலும் செஞ்சுக்கதான் அர்த்தம். ஸ்ட்ரைக்குடைய மீனிங் என்னன்னு கேட்டா போலீசார் எதுக்கும் வரமாட்டார்கள் என்கிற ஒரு நிலை வந்தால் அப்ப என்ன செய்வாங்கன்னு கேட்டா இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு சாராரு தாக்குதல் வருவாங்க. அப்ப அந்த பகுதியில் உள்ள முஸ்லீம் அல்லாத மக்கள்ல சில பேர் தூண்டப்பட்டு, ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தூண்டப்பட்டு, போலீஸ் ஸ்ட்ரைக் பண்ணிட்டான், நுழைஞ்சு என்ன வேணாலும் லூட்டிங் பண்ணுங்க, பெரிய பெரிய கடைகள்லாம் கொள்ளையடிங்க, யாரும் கேட்க மாட்டாங்க என்ற உடனே சோபா ஜவுளி கடை பெரிய கோயம்புத்தூர்ல பெருசு, அதுக்கு நிகரான ஒரு ஜவுளி கடை சென்னையில் கூட போயிருக்கல, இப்ப அதை விட பெருசா இருக்குது. அந்த மாதிரியான பெரிய பெரிய கடைகள் எல்லாம் புகுந்து டைட்டன் வாட்சி ஷோரூம் முஸ்லீம் நடத்தினது, இதெல்லாம் அள்ளி அள்ளி கொண்டு போனார்கள். போலீஸ் சில ஒரு வேலையும் செய்யல, எல்லாத்தையும் சூறையாடினார்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு கூட எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஒரு முஸ்லீம் கடை விடாமல் உடைத்து அதுக்குள்ள உள்ள அனைத்தையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். சில பேர் திரட்டிக்கிட்டு 10 பேர் வந்தால் அப்ப மட்டும் ஸ்ட்ரைக் பண்ண போலீஸ்காரங்க சுட்டாங்க. 19 முஸ்லீம் கொல்லப்பட்டாங்க. ஸ்ட்ரைக்குன்னா அப்படியே ஸ்ட்ரைக் பண்ணிடணும்ல, எதிர்த்து என்னடா வந்து கேட்க வரும்பொழுது அங்கிருந்து ஒரு சின்ன காயம் கூட ஏற்படுத்தப்படல. 19 முஸ்லீம்கள் வந்து என்ன செஞ்சாங்க, சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த அந்த ஒரே நாளில் 19 பேர். அது போக முஸ்லீம்களுக்கு சொந்தமான கார்கள் ஒரு கார் அந்த ஊர்ல இல்லை. கூட்டமா திரண்டு போய் கோழி குஞ்சு மாதிரி முஸ்லீம்கள்லாம் அந்த ஒரு 50 ரவுடிகள் செஞ்ச ஒரு வேலைக்காக வேண்டி முஸ்லீம்கள்லாம் அவனை ஆதரிக்காம இருந்தும் கூட எங்கள யாருக்கும் அதுல உடன்பாடு இல்லை, இவர்களால் அதிக துன்பத்துக்கு நாங்க தான் ஆளானோம். அல்லுமாங்கிற பேர்ல முஸ்லிம்களை கடத்தி கொண்டு போய் மிரட்டி பணக்காரன் பணம் வாங்குவாங்க. என்னைய மிரட்டினார்கள். என்னைய வந்து அலுவலகத்திலிருந்து மாசம் மாசம் நீங்க என்ன செய்யணும், ஒரு தொகை தரணும்னாங்க. போடான்ட்டு அந்த விளையாட்டுக்கு வச்சுக்கிறாதுன்னு நடக்கிறது வேறன்னாங்க. அதுக்கெல்லாம் தயாரத்தை நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி விரட்டி விட்டேன்னு வைங்களேன், ஒன்றும் செய்யல. என்னைய லிஸ்ட்ல வச்சிருந்தாங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா இவர்களை ஒட்டுமொத்த மக்களை வெறுக்கும் அளவுக்கு இருந்தும் கூட முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களை தூண்டி விட்டு எல்லா முஸ்லிம்களுடைய வாகனம், டூ வீலர், காரு அனைத்தும் கொளுத்தப்பட்டன. அனைத்து கடைகளும் சாமானை எடுத்துக்கொண்டு தீ வைத்து கொளுத்தினார்கள். அப்பதான் வந்து கொள்ளையடிச்சு தெரியாது இருக்க வேண்டி, எரிஞ்சு போயிடுச்சுன்னு காட்டுவதற்காக வேண்டி தீ வைத்தார்கள் வைங்களேன். இவ்வளவு நடந்த பிறகு அப்ப திமுக ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி வைங்களேன், அவர் எந்த நடவடிக்கை எடுக்கல. முஸ்லிம்கள் நண்பர், முஸ்லிம்கள் பாதுகாவலர்லாம் ஒரு காலத்து பேசிக்கிட்டார்கள். அன்னைக்கு தான் அவர் அந்த பேரை எடுத்தார். அட இவ்வளவு மக்கள் செய்யறாங்களப்பான்னு போலீஸ் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேள்வி வரும். இப்ப சட்டசபையில சொல்றாரு, ஸ்ட்ரைக் பண்ணல, கருப்பு பேச்சு தான் அணிந்தார்கள் பச்சையா புழுகுனாரு.
அது போக அது ஒரு கமிஷன் ஒன்று போட்டார், கோகுலகிருஷ்ணன் கமிஷன் சொல்லி ஒரு நீதிபதி தலைமையில். இந்த 19 கொலையை பத்தி அப்படி முழு பூசணியா சோத்துல மறைச்சிட்டு அதை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு ஒரு பரிந்துரை செஞ்சார். இப்படி அந்த அந்த அநீதியை வந்து சொல்ல முடியாது. இந்த கோபத்துல இந்த நாள் கிறுக்கீங்க நம்ம ஏதாவது செய்யணும்னு தூண்டப்பட்டு அதுக்கு தான் கொண்டு வச்சாங்க. சரியில்லை. ஆனால் அவங்க செஞ்சது வந்து ஒட்டுமொத்த மக்கள் நாங்கள் யாரும் ஆதரிக்கல. இந்த அலுப்பு அந்த அப்படி ஒட்டுமொத்த சமுதாயமே நடுத்தரு நிற்கிறதா, இப்படி பண்ணிட்டாங்களடாண்டு அவங்களுக்கு ஊட்டப்பட்ட வெறி. அதனால இந்த IS அந்த மேட்டர்லாம் கிடையாது. இது அமெரிக்கா மேட்டரும் கிடையாது. லோக்கல்ல இவங்க செஞ்ச ரவுடித்தனத்தினால ஏற்பட்ட விளைவு. அப்ப இந்துக்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க, போலீஸ் சேர்ந்து விட்டாங்கன்னா போலீஸ் குவார்டர்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து வெடிகுண்டு வைக்கணுங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவங்க வச்சாங்க. இன்னும் சொல்ல போனா அது அந்த அந்த News கிடைத்த பிறகு, எங்களுக்கு கிடைத்த பிறகு, அப்போது டிஜிபியாக இருந்த அலெக்சாண்டர் அவர்கள், அவர் தான் டிஜிபியா இருந்தார், ஒட்டுமொத்த காவல்துறையுடைய தமிழக தலைவராக இருந்தார். அவரை நேர நாங்கள் போய் சந்தித்து இதை வந்து தடுத்துருங்க, இப்படியா தகவல்லாம் வருது, இன்னென்ன மாதிரிலாம் வருது, பெரிய பின்னடைவா போயிடும், எங்களுக்கே அது அச்சுறுத்தல் ஆகிவிடும், எங்க மக்களுக்கே அது பாதிப்பு ஆகிவிடும், எங்களையே Islam த்தையே தப்பா நினைக்கிற மாதிரி ஆயிரும், உங்களையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கன்னு சொல்லி எங்கெங்க என்னென்ன மாதிரிங்கிறதெல்லாம் நாங்க ரூட் எடுத்து நாங்க கொடுத்தோம். எதுக்காக வேண்டி? சமூக அக்கறை, இந்த Islam தடுத்திருக்கிறது, எங்களை வேண்டாம் லிஸ்ட்ல வச்சுட்டு போறான் என்ற ஒரு இதோட இப்போ நான் சொல்லி கொடுத்தோம்னு சொல்றேன்ல, எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. தீவிரவாதத்துக்கு எதிராக உசுரையும் கொடுக்க தயாராக நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். போய் சொன்னோம். அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? போலீஸ்ல வந்து இதை நடக்கணும்னு விட்டாங்க. ஏன்? போலீஸ்காரங்க 19 பேரை சுட்டாங்கல்ல, அது ஒண்ணுமில்லாம ஆக்கப்படணுமானால் இவங்களுடைய இந்த செயல் நடந்தா தான் மேட்ரு திரும்பிடும். போலீஸ் குவார்டர்ஸ்ல வச்சாங்கல்ல குண்டு, அதை மட்டும் அப்புறப்படுத்திட்டாங்க. நாங்க கொடுத்த தகவலை வச்சு போலீஸ் குடியிருப்பில் உள்ள குண்டுகளை மட்டும் அகற்றுவதற்கு வேலை செய்தார்களே தவிர மீதி என்னென்ன மாதிரியான அடிப்படையில் நடக்க போகிறது சொல்லி இருந்தும் கூட நடக்க விட்டது அரசாங்கம். நடத்தினால்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? போலீஸ் மேல விசாரணை இல்லாம ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க, சுட்டு கொண்டிருக்கிறாங்க. பெரிய விசாரணைக்கு வந்துச்சுன்னா நிறைய பேர் டிரான்ஸ்பர் ஆக வேண்டியிருக்கும், டிஸ்மிஸ் ஆக வேண்டியிருக்கும். அவங்கள காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி மக்களை பலி கொடுத்தார்கள். இதுதான் உண்மை. நான் நேராக போய் சந்திச்சு நாங்கள் முறையிட்டு இருக்கோம் டிஜிபி அலெக்சாண்டர் தான். அதுக்கு அப்புறம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அவர் செஞ்சதை கண்டுபிடிச்சி ராமேஸ்வரம் மண்டபம் அகதி முகாமில் போட்டார். டிஜிபியா இருந்தவர் கொண்டு போய் என்ன இவர் கடமை தவறிட்டார்னு சொல்லி ஏடிஎம்கே ஆட்சி வந்த பிறகு அவர் கொண்டு அந்த மண்டபம் அகதி முகாமில் கொண்டு போய் அவ்வளவு பெரிய அதிகாரியை கொண்டு போய் போட்டாங்கன்னு வைங்களேன். இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இவங்க இதுதான் இங்க செஞ்சது காரணம். இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, சரி நடந்துருச்சு, அதுக்கப்புறம் வழக்கு நடக்குது.
குண்டு வெடித்த கைதிகள்லாம் அவங்கெல்லாம் வழக்கு தொடுக்கப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறாங்க, பல வருஷம் நடக்குது. அப்ப வழக்கு நடத்தும் பொழுது அதுல முக்காவாசி பேருக்கு வந்து அரசாங்க வக்கீல் தான். அரசாங்க வக்கீல் என்ன வழங்குதா? இப்ப என் மேல அரசாங்கத்தை கேஸ் போட்டாங்கன்னு வைங்களேன், என்கிட்ட காசு இல்லை, எனக்கு சக்தி இல்லைன்னு நான் முறையிட்டால் நீதிபதி என்ன செய்வாங்க? அரசாங்க செலவுல எனக்கு வக்கீல் வைக்குவாங்க. வக்கீலுக்கு பீஸ் நான் கொடுக்க தேவையில்லை, கவர்மெண்ட் கொடுத்துக்கணும். அது சட்டப்படி எல்லாத்துக்கும் உள்ள உரிமை. யாருக்கெல்லாம் வக்கீல் வைக்க சக்தி இல்லையோ அவங்களுக்கு வக்கீல் வைக்கிற கடமை அரசாங்கத்துக்கு உள்ளது. அந்த கடமை அடிப்படையில் உங்களை அரசாங்க வக்கீல் வச்சாங்க. அரசாங்க வக்கீல் கடமைக்கு தான் வாதிடும், ஒழுங்கா வாதிட மாட்டான், அது ஒரு விஷயம். வச்சா அது நம்ம தள்ள மண்ணில் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இல்லாதவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குது. இப்ப இவங்களுக்கு ஏன் அரசு வக்கீல் வந்தாங்க யோசிங்க. மக்கள்லாம் நாங்கெல்லாம் ஆதரிக்கிறவங்களா இருந்தா, வாரி வாரி பணம் கொடுத்திருந்தா அவர் ராம் ஜேத்மலானி கொண்டு வந்திருக்க மாட்டான். நாங்க யாரும் உதவல, அவங்களை எந்த அளவுக்கு வருத்தம் என்றால் ஊர்ல யாரும் எந்த பணக்காரன் உதவல, எந்த இயக்கம் அவங்களை சப்போர்ட் பண்ணல. இந்த மாதிரி 50 வருஷம் எங்க சமுதாயத்துக்கு பின்னுக்கு தள்ளிடா பாவிகளா, 50 வருஷம் ஆகுமாடா கோயம்புத்தூர் மக்கள் எந்திரிக்க. இன்னைக்கு எப்படித்தான் இன்னும் எந்திரிக்கல, அந்த நிலையை மீட்டு வரல அவங்க. இந்த ஒட்டுமொத்த மக்களை நாசமாக்கலாடா பாவிகளான்னு சொல்லி கோவப்பட்டு கோயம்புத்தூர்லயும் அவங்களுக்கு காசு கொடுக்கப்படவில்லை, நிதி கிடைக்கல. எந்த பகுதியிலும் நிதி இல்லாத காரணத்தினால் எங்களுக்கு வக்கீல் வைக்க காசு இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஆக்கணும். அரசாங்க வக்கீல் வச்சு வாதாடி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த கிறுக்கன் செஞ்சதுக்கு ஒரு ரீசன், இப்படிதான் ரீசன் இருக்கும். சில ஊர்களில் சிலது நடக்குதுன்னு சொன்னா இது வந்து அரசாங்கம் தான் நினைச்சிருந்தால் தடுத்திருக்கலாம். அந்த போலீஸ்கார கொன்றவனை மட்டும் பிடிச்சி பிரித்து அவனை மட்டும் தண்டனைக்கு உட்படுத்தி இருந்து இது இல்லாம ஆக்கியிருந்தால் இது நடந்திருக்காது. ஆனா அதுக்காக நியாயம் நான் சொல்ல வரல. அரசாங்கம் தன்னுடைய கையாலாகத்தனும் வேண்டுமென்று நடக்கணும் என்று ஒரு அரசு அதிகாரிகளுடைய நினப்பு. ஏன் நான் தகவல் கொடுத்து அவன் தடுத்து நிறுத்தல, நடக்கணும்னு ஆசைப்பட்டான், அப்ப நடக்கிறது நல்லது, அவங்களே எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நடக்கணும் தான் இந்த போலீஸ்காரனுடைய மேல குற்றச்சாட்டு இல்லாம போயிரும். இன்னைக்கு நாங்க பேச முடியல. 19 20 19 பேர் கொலையை பத்தி எந்த முஸ்லீம் இயக்கமா பேசுதா? 19 பேர் சுட்டு கொண்டாங்க, நாங்க ஏதாவது பேச முடிஞ்சா? ஏன் நீங்க 50 கொண்டுட்டு என்னடா 19 கேட்பான்ல? அதான் நோக்கம். எவனும் பேச முடியவில்லை. 19 உயிருக்கு அர்த்தம் இல்லாமல் ஆக்குறதுக்காக வேண்டி போலீஸ் ஆதரவோட, ஒத்துழைப்போட, ரகசிய ஆதரவோட அது நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு செயல். இப்படித்தான் அந்த ஒண்ணுதான் நடந்திருக்கு. அது போக அங்கங்க சில கிறுக்கணம் செய்யறாங்க இல்ல, இவங்க எல்லாம் எதுக்கு செய்யறாங்கன்னு கேட்டா கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கிற எல்லாருமே என்ன செய்வாங்கன்னு கேட்டா வேணும்னு ஜெயிலுக்கு போவாங்க, அப்படிதான் பயப்படுவாங்க. இப்ப கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணக்காரனை மிரட்டுன்னு வைங்களேன், அப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா 5 வருஷம் இருந்துட்டு வந்திருக்காங்க, பணக்காரன் ஆடி போயிடுவான், பணத்தை காப்பாத்துருவான். இதுக்காக என்ன செய்வாங்கன்னா வேணும் ரோட்டில் போட்டு வெட்டுவாங்க. அந்த மாதிரி இவங்க எடுத்துக்கிட்ட ஆயுதம் என்னன்னு கேட்டா Islam த்துக்காக தீவிரவாத அறுவலை எடுக்கிறேன்னு எடுக்கிறது, அத்துவாணி போற பாதை கொண்டு வைக்கிறேங்கிறது. இப்படி வச்சா என்ன ஆகும்? உள்ள போயிட்டு வருவானா ஒரு பீதி வரும் மக்களை மத்தியில. யார் தெரியுமா ஐயா அள்ளி கொடுப்பாங்க. மிரட்டி பணம் வாங்குற ரவுடி இமேஜுக்காக வேண்டிதான் சில பேர் இதை செய்கிறார்கள். அவன்லாம் வந்து பார்த்து ரவுடியா இஸ்லாமிய அவன்கிட்ட இருக்காது, சும்மா தாடி வச்சிருப்பானே தவிர ரவுடி இமேஜை வைத்துக் கொண்டு முஸ்லீம்கள் மத்தியில் உள்ள பிரச்சனைகளை தலையிட்டு பணம் பறிப்பதற்காக வேண்டி அதை சொல்லி ஜெயிலில் இருந்துகிட்டு பணம் பறிப்பாங்க. பல கோடி ரூபாயுடைய விஷயத்தை பஞ்சாயத்து போன்ல பேசுவோம், ஐயா பேசுறாரு, அந்த தலைவர் பேசுறாரு, அது சரிங்க கொடுத்துறேன், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. ரவுடி இமேஜுக்கு சில பேர் Islam த்துக்கு சம்பந்தம் கிடையாது. இவங்க நாங்க ஏத்துக்கிறதே இல்லை. ஒட்டுமொத்த மக்கள் வெறுக்கிறோம், யாருமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனா எப்படி செய்திகள் போகுதுன்னு கேட்டா இவங்க எல்லாம் பயங்கர சப்போர்ட்டோட முஸ்லீம்லாம் சேர்ந்துக்கிட்டுலாம் அப்படியான ஒரு நிலையில போய்கிட்டு இருக்கிறது. நாங்க நொந்து நூலாகிட்டு இருக்கிறோம். எங்களை மக்கள் வித்தியாசமா பாக்குறாங்க. வாடகை வீடு கிடைக்க மாட்டேங்குது சென்னையில எல்லாம். முஸ்லீம் தான் வேலைக்கு ஆள் இருக்க மாட்டேங்கிறான். சென்னை போன்ற பெரிய நகரங்கள் அப்படி இருக்குது. நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால அதை வந்து அந்த தீவிரவாதத்தை வந்து இங்கே நடக்கிற செயலும் கூட அது Islam த்துக்கானது இல்லை. அந்த உறவு சொல்லி கூப்பிட்டுக்கிற சொல்றீங்கல்ல, இப்போ ஆசாரியர் இருக்காங்கல்ல, அப்பு மச்சான் மாமா மாப்பிள்ளை இப்படி கூப்பிட்டுக்கிறோம் ஒவ்வொரு சமுதாயத்து மத்தியிலையும். அது எதனால அப்படின்னு கேட்கறாங்க, எதனால கூப்பிட்டுக்கிறோம்னு கேட்கறாங்க. அது எதனாலன்னு ஒரு எனக்கு காரணம் தெரியல, எதனாலன்னு தெரியல. ஆனா அப்படிதான் கூப்பிடுறாங்க. ஆசாரியா இருந்தா என்ன செய்யறாங்க, மச்சான் முறை சொல்லி அப்படியே கூப்பிடுறா, அப்படியா அப்பா மகங்கிற சொல்லி எதனால அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. வரலாற்று ரீதியா இந்த செய்தி எனக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா அப்படியா ஒருவேளை வந்து அந்த சமுதாயத்துல உள்ள ஒரு அப்பா இருக்கும்போது மகங்கார் Islam த்துக்கு வந்திருப்பாரு, அந்த உறவு இருந்திருக்கும். அப்படி தொடர்ச்சியாக அப்படியே அந்த பழக்கம் வந்திருக்கலாம். தகப்பனார் அங்க இருக்க புள்ள Islam த்துக்கு வந்த உடனே அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுக்கிட்டதை வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம், அப்படி கலந்து வந்ததானே. நாங்க எல்லாரும் அப்படித்தான் இருந்திருப்போம். இங்க இருக்கிற முஸ்லீம் தேவரா இருந்திருப்பாரு, இல்லை அப்புவா இருந்திருப்பாரு, இல்லை தலித்தா இருப்பாரு, இல்லை ஐயரா இருந்து ஏதாவது ஒண்ணுதான் இருந்திருப்போம். அப்படி வந்திருக்குமே தவிர வரலாற்று ரீதியான காரணம் தெரியல. ஏன் இப்படி வந்துச்சுன்னு எனக்கு புரியல. அதான் சரி.